வணக்கம். இப்போ பெரிய புராணத்தினுடைய நூல் குறிப்பு பார்க்கலாம், சரிங்களா? சுந்தரரின் திருத்தொண்டத்தொகை அடியவர் பெருமையை கூறுகிறது. சுந்தர் வந்து என்ன பண்றாரு? திருத்தொண்டத்தொகை எழுதுறார், சரியா? அதெல்லாம் அவர் பெருமையை பத்தி எழுதுறாரு. அடியவர்கள், அடியவர்கள்னா அப்படின்னா முழுமையாக தன்னை கடவுளிடம் அர்ப்பணித்தவர்களை தான் அடியார்கள், அடியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து நம்பியாண்டார் நம்பி என்ன பண்றாருன்னா திருத்தொண்டர் அந்தாதி அப்படின்ற ஒரு நூலை எழுதுறாரு. அதுல அந்த அடியார்களை வந்து என்ன பண்றாருன்னா அவருடைய சிறப்புகளை பற்றி எழுதுறாரு. இப்போ ஃபர்ஸ்ட் அவர் எழுதுனது யாரு? திருத்தொண்ட தொகையில சுந்தரர் எழுதுனது வந்து அடியார்களுடைய பெருமை. இவர் வந்து சிறப்புகளை பற்றி எழுதுறார், அடியார்களின் சிறப்புகளை பற்றி விவரிச்சு எழுதுறாரு. இப்போ பெருமைக்கும் சிறப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு வகுப்புல ஒரு கிளாஸ்ல எல்லாருமே வந்து நல்லா படிக்கிறாங்க, இந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா படிக்கிறாங்க அப்படின்றது ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஆனால் ஒவ்வொரு மாணவருக்கும் ஒவ்வொரு மாணவிக்கும் தனிச்சிறப்பு உண்டு இல்லையா? அவங்க டான்ஸ் ஆடுவாங்க, பாட்டு பாடுவாங்க, கவிதை எழுதுவாங்க, இது அவங்களுக்குன்னு தனிச்சிறப்புகள் இருக்கு இல்லையா? அதை பற்றி சொல்வதுதான் சிறப்பு. சிறப்பு வேற, இங்க பெருமை வேற, சரிங்களா? அடுத்தது இங்க சேக்கிழார் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு அடியார்களை பற்றியும் புராணமாக எழுதுகின்றார். புராணம் அப்படி என்றால் கதை, பெரிய கதையா எழுதுறார். ஒவ்வொரு அடியார்களை பற்றியும் பெருமைகளையும் சிறப்புகளையும் பற்றி இரண்டையும் சேர்த்து ஒரு பெரிய கதையாக எழுதுறார். அதுதான் பெரிய புராணம். இங்க சொல்றாங்க பாருங்க, ஒவ்வொரு புராணத்திலும் ஒவ்வொரு அடியாராக 63 சிறப்புகளை விளக்கப்பட்டது. இதுதான் திருத்தொண்டர் புராணம். இதன் பெருமை காரணமாக இது பெரிய புராணம் என்று அழைக்கப்படுகின்றது.